இன்று காலை ரங்கன் வீட்டை விட்டு கிளம்பும் போதே வானம் இருண்டிருந்தது. ஐயோ, இன்னைக்கு மழை வரும்னு சொல்லியிருந்தானே என்ற கவலை ஒருபுறம். மழையை விட அவரை வருத்தியது தினேஷ். தினேஷ் புது வண்டி வாங்கி கொடுன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். இப்ப பயமா இருக்கு பசங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்கறத நினைச்சா. ஏனெனில் விலைகள் விண்ணை தொடுகின்றன. விலைவாசி ஏன் இப்படி ஜிவுன்னு ஏறிக்கிட்டு போகுதுன்னு தெரியல. வாங்குற சம்பளம் மளிகைக்கே சரியா போகுது என்று புலம்பும் மனைவி லதாவின் குரல் காதில் ஒலித்தது. இந்த சுமைகளுக்கிடையில் அலுவலகத்திலிருந்து ஒரு நம்பிக்கை ரேகை. இந்த வருஷமாவது இன்கிரிமெண்ட் ஜாஸ்தி கொடுப்பாங்களா? அன்னைக்கு பாக்குறப்ப கூட மேனேஜர் நல்லா வேலை செய்றீங்க அப்படின்னு பாராட்டியிருக்காரு. கிடைக்கும் என்று அவர் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார். அலுவலகத்தை அடைந்த பின்னும் அரசியல் ஓயவில்லை. இந்த இளங்கோ வாய் கொடுக்காம இருந்திருந்தா அந்த பார்ட்டியோட ஃபைல் எங்கிட்ட வந்திருக்கும், கெடுத்துட்டான் என்று தனக்கு போட்டியாளன் மீது கோபம். மேலும் சமூக பிணைப்புகளும் அவரை அலைகழித்தன. நம்ம தொகுதியில யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்? ஜெயக்குமார் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவருக்கு ஓட்டு போட்டுடலாம். ஆனா பக்கத்து வீட்டுக்காரனாச்சே பாலு, அவனை விட்டுட்டு எப்படி ஜெயக்குமாருக்கு ஓட்டு போடுறது என்று வாக்கு போடுவதில் கூட ஒரு தயக்கம். இவற்றையெல்லாம் தாண்டி மாலையில் ஒரு திருமண கவலை. மகிழோட ஜாதகம் கொடுத்து இதுவரைக்கும் பதிலை காணோம். கொடுத்த மரியாதைக்காவது பொருத்தம் இருக்கு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு முடை என்று பெண் வீட்டாரின் அலட்சியம் குறித்து பொறுமினார். இறுதியாக, இன்னைக்கென்னமோ அந்த விமலா ட்ரெஸ் பிரமாதமா இருந்துச்சு, நமக்கு ஏன் அவள மாதிரி ட்ரெஸ் பண்ணா நல்லா இருக்கிறதில்ல என்று ஒரு அற்பமான ஒப்பீட்டு கவலையும் மனதில் வந்து சென்றது. மாலையில் நிறுவனத்தின் கட்டாய தியான கூட்டத்தில் அக்கவுண்டன்ட் சோமையா உணர்ச்சி பொங்க தியானத்தின் மூலம் கிடைத்த அனுபவம் சொல்லி மாளாது, உள்ளத்தில் அமைதி என்று பேசிக் கொண்டிருக்க, ரங்கன் சலிப்புடன் தன் கடிகாரத்தை நோக்கியபடி, இதுவேற எப்ப முடிய போகுதுன்னு தெரியல, வீட்டுக்கு போற நேரமாச்சு, இழுக்கிறாங்க என்று முணுமுணுத்து வீட்டிற்கு செல்ல அவசரப்பட்டார். ஒருமுறை எங்கள் ஊரின் பிரதான சாலை தொடர்மழைக்குப் பிறகு குண்டும் குழியுமாய் போக்குவரத்துக்கே லாய்க்கில்லாமல் மிகவும் சேதமடைந்துவிட்டது. பாதசாரிகளும் வாகன ஓட்டிகளும் அளவற்ற அவதிக்குள்ளானார்கள். சாலையை சீர்படுத்தக் கோரி அரசு அதிகாரிகளுக்கு பலமுறை விண்ணப்பித்தும் எந்த பலனும் இல்லை. இந்நிலையில் பள்ளி தலைமையாசிரியர் சுந்தரமூர்த்திக்கு ஒரு பிரமாதமான ஐடியா தோன்றியது. அவரது பள்ளி அந்த மெயின் ரோட்டில்தான் இருந்தது. பள்ளி தொடங்கி ஐம்பது ஆண்டுகள் ஆனதை கொண்டாட ஊரார் ஒத்துழைப்புடன் ஒரு பெரிய விழாவுக்கு ஏற்பாடு செய்தார். முக்கியமாக கல்வி மந்திரியை அழைத்து விழாவை சிறப்பாக நடத்தித்தர ஏற்பாடு செய்தார்கள். ஆச்சரியம், அத்தனை நாட்களும் கவனிப்பாரற்றிருந்த சாலை சீரமைப்பு பணி மந்திரியின் வருகைக்காக போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டு சீக்கிரமே முடிவடைந்தது. அலங்கோலமாக இருந்த தெரு ஒரு புத்தம் புதிய தார் ரோடாக மாறியது. பொதுமக்களுக்கோ மட்டற்ற மகிழ்ச்சி. தங்கள் வாழ்க்கை பாதையை தாங்களே சரி செய்த பெருமிதம்.